சத்குருவே சரணம். வீட்டில் இருக்கிற பீரோவில் கண்ணாடி வைத்து அதில் நீங்கள் பணம் வச்சு எடுத்தீங்கன்னா கடன்காரன் ஆகிடுவீங்க. இதுதான் முக்கியமான விஷயம். எல்லார் வீட்லேயும் பீரோ இருக்கும். அதில் முக்கியமான பட்டு புடவை, நகைகள் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் கண்ணாடி வச்ச பீரோவில் பணத்தை வச்சிங்கன்னா பணம் தங்காது. வைக்க வைக்க செலவாகிட்டே இருக்கும், பணம் சேரவே சேராது. பார்த்தீங்கன்னா கடன், அந்த வீட்டில் உள்ளவங்க கடன்காரனாக இருப்பாங்க. நிறைய வருமானம் வரும், நிறைய ரொட்டேஷன் ஆகும், என்னென்னமோ வாங்குவாங்க, நிறைய அதிக செலவாகும். ஆனால் அந்த பீரோவில் பணம் மட்டும் தங்காது. மற்ற எல்லா விஷயங்களும் பீரோவில் இருக்கும், ஆனால் பணம் தங்காது. அதனால் கண்ணாடி இல்லாத பீரோவில் பணம் வைங்க. அதுலேயும் ஒரு பெட்டி வச்சு அந்த பெட்டியில் மகாலட்சுமி படத்தை வச்சு வெள்ளி செவ்வாய் நீங்கள் சாம்பிராணி போடும்போது அந்த பீரோவுக்கும் போடணும். மகாலட்சுமியை ஆராதனை செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு பணம் சேரும். பணம் என்பது மிக அற்புதமான ஒரு ஆயுதம். மனித வாழ்க்கைக்கு பணம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. அதனால் அந்த பணம் வர்றதுக்கு என்னென்ன வகைகள் இருக்கோ நல்ல வழிகள் வாஸ்துப்படி ஆன்மீகப்படி பெரியவர்கள் சொல்கிறத கேளுங்க. கண்ணாடி வச்ச பீரோவில் பணத்தை வைக்காதீங்க. பணம் வைத்தீங்க அப்படின்னாக்கா அந்த பணம் சேராது, குறைஞ்சிக்கிட்டே வந்து அந்த வீட்டில் இருக்கிறவங்க கடன்காரன் ஆகிடுவாங்க. இதை பல வீடுகளில், நூற்றுக்கணக்கான வீடுகளில் பல பேரை நான் வாஸ்து பார்த்து இதை திறனாய்வு செய்து கண்டுபிடிச்சிருக்கேன். கண்ணாடி வைத்த பீரோவில் பணம் வச்சா பணம் சேரவே சேராது. ஏனென்றால் கண்ணாடிங்கிறது பிரதிபலிக்கக்கூடியது. அது உள்ளே இருக்கிறத வெளியில் கொண்டு போகும். நெகட்டிவ் சக்தி உள்ளே இருந்ததுன்னா அதை வெளியே கொண்டு போகும். அது நல்ல சாதனம் தான். ஆனால் பணம் வச்சிருந்தால் அந்த அற்புத சக்தியை வெளியில் கொண்டுக்கிட்டு போய் இருக்கும். அப்போ நீங்கள் நிறைய செலவு பண்ணுவீங்க, கடன்காரன் ஆகிடுவீங்க. அதனால் கவனமாக இருங்க. கண்ணாடி வைத்த பீரோவில் பணத்தை மட்டும் வைக்காதீங்க, மற்ற பொருள்கள் வைங்க. அதே மாதிரி கண்ணாடி இல்லாத பீரோவில் பணத்தை வச்சு மகாலட்சுமி மந்திரங்கள் சொல்லி தீபதூபம் காட்டுங்க. பணம் வளர்ந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? சத்குருவே சரணம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.